வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. இன்றைக்கு arasiyal pettai நிகழ்ச்சியில திமுக செய்தி தொடர்பாளர் திரு TKS Elangovan அவர்களை சந்திக்கலாம். வணக்கம் சார். சார், நேற்றிலிருந்து இப்போ வரைக்கும் பரபரப்பாக பேசக்கூடிய இரண்டு முக்கியமான விஷயம் வந்து அந்த வழக்குகள் பற்றி தான். அதை பற்றி இன்றைக்கு உங்ககிட்ட இருந்து சில விளக்கங்களை கேட்கணும் அப்படின்ட்டு தான் இன்றைய நிகழ்ச்சி. சார், முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அமலாக்கத்துறை நினைத்த போதெல்லாம் வந்து பாஜகவுக்கு யாரையெல்லாம் பிடிக்காதோ, பாஜக யாரையெல்லாம் கை காட்டுகிறதோ அந்த இடத்துக்கு நேரம் காலம் பார்க்காம வந்து அவங்க சோதனைக்கு போறதும், போயிட்டு அங்கே வந்து அவங்களுடைய வரம்பை மீறி வந்து நடந்துக்கிறதையும் வந்து பார்க்க முடியுது. அப்படி வந்து அவங்க ரெய்டு போன ஒரு இடமா தான் வந்து டாஸ்மார்க் அலுவலகமா இருக்கு. இப்போ தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா அரசு அலுவலர்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு அரசா இருக்கும் பட்சத்தில் அதை எதிர்த்து நம்ம வந்து உயர்நீதிமன்றம் போகணும். பட் உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பு வந்து நமக்கு அதிருப்தியை கொடுத்ததால உச்சநீதிமன்றம் போகணும். இப்போ உச்சநீதிமன்றம் வந்து சவுக்கடி கொடுப்பது போல் ஒரு சிறப்பான தீர்ப்பை வந்து கொடுத்துருக்கு. இனிமேல் டாஸ்மாக்குடைய அந்த நிறுவனத்துக்கு மேல சோதனையில வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்ட்டு அமலாக்கத்துறைக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு சிறப்பான தீர்ப்பா வந்து பார்க்கப்படுது. ஆனா அந்த அமலாக்கத்துறையுடைய இந்த செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அமலாக்கத்துறை ஒன்றிய அரசால் தவறாக தனக்கு பிடிக்காத எதிர்க்கட்சிகள் மீது, தங்களை எதிர்க்கிற கட்சிகள் மீது ஏவி விடுவதற்கான ஒரு துறையாக ஒன்றிய அரசு பயன்படுத்தி வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். டாஸ்மாக் வழக்கை பொறுத்தவரை இந்த வழக்கிலே சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு என்னவென்றால், லஞ்சம் வாங்கியது, அதிக பணத்திற்கு விற்கிறார்கள், கையூட்டு பெற்றுக்கொண்டு பொருட்களை வாங்குகிறார்கள் என்பதுதான். இது ஒரு குற்றவியல் வழக்கு. குற்றவியல் வழக்கை காவல்துறை ஆய்வு செய்ய வேண்டும் அல்லது சிபிஐ. ஒன்றிய அரசு இரண்டு மாநிலங்களுக்கு, ஒரு மாநிலத்துக்கு தாண்டி வேறு சில மாநிலங்கள் ஈடுபாடு இருந்தால் அது சிபிஐ நேரடியாக எடுத்து விசாரிக்கலாம். இந்த வழக்குகளை சிபிஐ தான் விசாரிக்க வேண்டுமே தவிர அமலாக்கத்துறை என்பது மிகப்பெரிய அளவிலே பணம் வெளிநாட்டிலிருந்து இங்கே மாறி வருகிறது என்றாலோ அல்லது இங்கிருந்து வெளிநாட்டுக்கு செல்கிறது என்றால் அது குறித்து அவர்கள் விசாரிக்கலாம். தங்களுடைய அதிகார வரம்பை மீறி தனக்கு பிடிக்காத, தன்னை எதிர்க்கிற கட்சிகள் ஆட்சி நடத்துகிற மாநிலங்களில் தொடர்ந்து அமலாக்கத்துறை ஒரு ஏவல் துறையாக, ஒன்றிய அரசின் பாஜக அரசின் ஏவல் துறையாக செயல்பட்டு இந்த கைது நடவடிக்கைகள், இது போன்ற சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பது வரம்பு மீறிய, சட்டத்தை மீறிய செயல் என்பதனால்தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அது தவறு என்று சொல்லியிருக்கிறது. இதை தவறாகவே அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதையும் நான் பல கட்டங்களிலே பார்த்திருக்கிறோம். வேடிக்கையாக கூட மக்கள் பேச தொடங்கி இருக்கிறார்கள், பலரும் சொல்லியிருக்கிறார்கள் இது ஒரு வாஷிங் மிஷின் என்று சொல்லியிருக்கிறார்கள். யாரையாவது பழிவாங்க வேண்டுமென்றால் அவர்கள் மீது ஒரு வழக்கை தொடுப்பது, அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பு பணியை கைவிட்டாலோ, எதிர்க்கும் போக்கை கைவிட்டாலோ அல்லது அவர்களோடு இணைந்து விட்டாலோ அந்த வழக்கு என்ன ஆகும் என்பதை, என்ன ஆனது என்பதே யாருக்கும் தெரியாது.
ஆனால் காவல்துறையிலே ஒரு வழக்கு பதிவு செய்து முதல் தகவல் அறிக்கை எழுதப்பட்ட பிறகு அந்த வழக்கிலே ஒரு தீர்ப்பு இருக்க வேண்டும், ஒரு முடிவு இருக்க வேண்டும். அமலாக்கத்துறைக்கு அந்த தேவை இல்லை, அப்படியே கைவிட்டு விடுகிறார்கள். எனவே இவர்கள் அமலாக்கத்துறையை பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்துவதற்கு, எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்கு, அல்லது அவர்களை தங்களுக்கு ஆதரவானவர்களாக அதில் உள்ள தலைவர்களை மாற்றுவதற்கு, இப்படி ஒரு தங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக ஒரு துறையையே பயன்படுத்துகிறார்கள் என்றால் இது வரம்பு மீறிய செயல் என்பது நமக்கு தெரிந்ததுதான். அதைத்தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கிலே தலையிடுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லியிருக்கிறது.
ஆனா இந்த வரம்பு மீறி செயல்படுறதுக்கான அதிகாரத்தை வந்து பாஜக தான் வந்து இவங்களுக்கு கொடுக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம் இல்லையா? அரசியல் நோக்கத்தோடையே இந்த பாஜக செயல்படுது இல்லையா?
ஆமாம், அதான் சொல்கிறேன், பாஜகவுக்கு எப்படியாவது இந்த நாட்டை ஆள வேண்டும், இந்த நாட்டிலே உள்ள அந்த பன்முகத்தன்மையை அழிக்க வேண்டும்.
இது குறித்து உங்களுடைய கருத்து?
இது ஒரு நாடு என்பது, இந்தியா வந்து ஒரு நாடாக இருந்ததில்லை. 47 வரை, 1947 வரை இந்தியா ஒரு நாடாக இருந்ததில்லை. இங்கே பல மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், பல நாடுகள் இருந்திருக்கின்றன. உதாரணத்திற்கு விந்திய மலைக்கு தெற்கே தென்னாட்டை எடுத்துக்கொண்டாலே ஹைதராபாத் ஒரு பெரிய நாடு, மைசூர் ஒரு நாடு, திருவாங்கூர் ஒரு நாடு. இது போக மற்ற இடங்களில் குட்டி குட்டி மற்ற மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் வெள்ளையர் ஆட்சிக்கு பிறகு இந்த மூன்று நாடுகளும் இருந்தன. மற்ற பகுதிகள் வெள்ளையர்களால் ஆட்சி செய்யப்பட்டன. அதே போல் வடக்கேயும் பல நாடுகள் பல மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். அங்கேயும் அவர்கள் இல்லாத இடங்களிலே வெள்ளையர்கள் ஆட்சி நடந்திருக்கிறது. அதற்கு முன்னாலே நமக்கே தெரியும், தமிழ்நாடு இது இந்த தென்பகுதியிலே சேர சோழ பாண்டிய நாடு இருந்தது, பல்லவ நாடு இருந்தது. இந்த நாடுகள் மிகப்பெரிய நாடுகளாக இருந்தன. எனவே இந்தியா என்பது ஒரு நாடாக 1947க்கு பிறகு, அதாவது சுதந்திரம் கிடைத்த பிறகு, அதுவும் எப்படி ஒரு நாடாக மாறியது என்றால், ஒவ்வொரு மன்னரையும் சந்தித்து சர்தார் பட்டேல் அவர்கள் அதை அவர் உள்துறை அமைச்சராக இருந்த காரணத்தினால் ஒவ்வொரு மன்னரையும் சந்தித்து, நீங்கள் இந்தியாவோடு சேர்ந்து விடுங்கள், உங்களுக்கு ஆண்டுதோறும் நாங்கள் மன்னர் மானியம் வழங்குகிறோம் என்று சொல்லி ஒவ்வொரு மன்னருக்கும் மானியம் வழங்கி அவர்களையெல்லாம் இந்திய நிலப்பரப்பில் சேர்த்து கொண்டார்கள். அப்படி உருவான நாடு. இந்த நாட்டிலே அதற்கு பிறகு என்ன செய்தார்கள் என்றால், இந்த மாநிலங்கள் எல்லாம் இப்பொழுது உள்ள நிலையை மாற்றி மொழி வழியாக மாநிலங்கள் உருவாக்குவோம் என்று சொன்னார்கள். இது ஏன் சாத்தியமானது என்றால், இது ஒரு நாடாக இருந்தால் ஒரு மொழிதான் இருக்க வேண்டும். இது பல நாடுகளாக இருந்ததனால் பல மொழிகள் பல பண்பாடுகள் இருந்தன. எனவே மொழி வழியாக மாநிலங்களை பிரித்து 22 மொழிகளை அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்த்து இந்த மொழிகளில் ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு மாநிலம் என்ற அளவிலே அவர்கள் பிரித்து அதை நடத்தினார்கள். அப்படி என்றால் அந்த மொழி, அந்த மொழிக்கான பண்பாடு, அல்லது அந்த பண்பாடு, அந்த நிலப்பரப்பில் உள்ள பண்பாடு, அந்த பண்பாட்டை தொடர்புடைய மொழி என்று இருக்க வேண்டுமே தவிர இது ஒரு ஒற்றை நாடாக மாற்ற வேண்டும் என்று இப்பொழுது அவர்கள் முடிவு செய்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு. இங்கே உள்ளவர்கள் அனைவருமே வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய பொழுது அவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் என்று போராடிய, வெள்ளையர்களை வெளியேற்றினால் நாம் பாதுகாப்பாக வாழ முடியும், அந்நியருக்கு அடிமைப்பட்டு இருக்கக்கூடாது என்று போராடினார்கள். தமிழ் மொழி பேசியவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற மொழி பேசியவர்களாக இருந்தாலும் சரி. ஆனால் இவர்கள் வேறு வகையிலே இவர்களை மீண்டும் அடிமைப்படுத்தும் முயற்சியை பாஜக, வெள்ளையர்கள் எதை செய்தார்களோ அதை இப்பொழுது பாஜக செய்து வருகிறது என்பதுதான் இன்றைய நிலை.
சார், இன்னொரு முக்கியமான வழக்கை பற்றியும் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது சார். இப்போது ஆளுநர் அவர்களால் நிறுத்தி வைக்கப்பட்ட மசோதாக்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 மசோதாக்கள் வந்து செல்லும் அப்படின்ட்டு உச்ச நீதிமன்றம் அதிரடியாக ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பு எல்லோராலையும் வரவேற்கப்பட்ட ஒரு தீர்ப்பாக இருந்தது. மீண்டும் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு வெற்றியை பார்த்துருக்கு அப்படின்ட்டு எல்லாருமே கொண்டாடினாங்க. அந்த அந்த அவங்க அக்செப்ட் பண்ண அந்த மசோதால இன்னொரு முக்கியமான மசோதா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துணைவேந்தர்களை வந்து மாநில அரசே நியமிக்கலாம் அப்படின்ற ஒரு மசோதா தான். ஆனா இப்ப அதுக்கு வந்து ஒரு தடை விதிக்கக்கூடிய விஷயத்தை தான் உயர்நீதிமன்றம் பண்ணியிருக்காங்க. அதாவது உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்து இப்போ அதுக்கு இடைக்கால தடையை வந்து உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு சரியானதா இருக்கு? அவங்களுடைய பேச்சை வந்து மீறக்கூடிய ஒரு விஷயமாவும் அவங்களுடைய செயல்பாடை வந்து அவமதிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் தானே இதை பார்க்க முடியுது.
கட்டாயமாக உயர்நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றத்துக்கு காட்டிலும் பெரிய அதிகாரம் கிடையாது. உச்சநீதிமன்றம் தமிழக சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம், ஆளுநர் அதை கிடப்பில் போட்டது தவறு, இந்த தீர்மானங்களை 3 மாத காலத்திற்குள் ஆளுநர் அதற்கு அனுமதி தந்திருக்க வேண்டும், அதிலே விளக்கம் பெற வேண்டும் என்றால் 15 நாட்களுக்குள் அந்த மாநில அரசுக்கு திரும்ப அனுப்பி அதில் விளக்கம் தேவை என்றால் விளக்கம் பெற வேண்டும். மாநில அரசு அதே சட்டத்தை மறுபடியும் நிறைவேற்றி சட்டமன்றத்திலே நிறைவேற்றி அனுப்பினால் அதை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை என்று உள்ள நிலைதான் இப்பொழுது இருக்கிறது. இவர்கள் அந்த அடிப்படையிலே உச்சநீதிமன்றம் 3 மாத காலத்திற்குள் இந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படுகிற தீர்மானங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் அந்த அடிப்படையிலே நாங்கள் அந்த சட்டமெல்லாம் நடைமுறைக்கு வந்துவிட்டது என்று சொல்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை மீறுகிற அதிகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு கிடையாது. ஆனால் உயர்நீதிமன்றம் தன்னுடைய நிலையிலிருந்து மாறி, தன்னுடைய அதிகார வரம்பிலிருந்து மாறி இதை செய்கிறது என்றால் இது மிகவும் தவறான செயல். இந்த நாட்டிலே நீதி எப்படி நிலைக்கும், நீதி எப்படி இருக்கும் என்பதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிற வகையிலே நீதி ஒழுங்காக முறையாக இருக்குமா, நியாயம் முறையாக கிடைக்குமா, நீதிமன்றங்கள் சட்டப்படி நடக்குமா என்கிற கேள்விகளையெல்லாம் இப்போ மக்கள் மனதிலே எழுப்பியுள்ள ஒரு செயலாக இந்த செயலை நான் பார்க்கிறேன்.
சார், இந்த கேஸ்லேயே பல விஷயங்கள் வந்து பேசப்படுது. என்ன அப்படின்னா, இந்த கேஸை வந்து தொடுத்த இருக்கவர் வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு தனிநபராக இருக்கிறாரு. அவங்க கோர்ட்ல வந்து அதை வாசிக்கும் பொழுது வந்து மைக் வந்து மியூட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ட்டு வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய சார்பாக வந்து பேசணும் அப்படின்னும் பொழுது அதுக்கான அவகாசம் வந்து கொடுக்கப்படலை அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. அப்ப இது எல்லாமே திட்டமிட்டு தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமா? இதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா, இப்போ லீவ்ல வந்து வெக்கேஷன்ல இருக்கக்கூடிய இந்த தருணத்துல கோர்ட்லாம் வெக்கேஷன்ல இருக்கும் பொழுது அவசர அவசரமாக இந்த கேஸை எடுத்து வந்து இப்போ பண்றாங்க அப்படின்னும் பொழுது இது எப்படி?
தவறுதான். இந்த வழக்கு அவ்வளோ அவசரமாக தீர்மானிக்க வேண்டிய வழக்கு அல்ல. சில வழக்குகள் உடனடியாக தீர்மானிக்க வேண்டிய நிலையிலே இருக்கும். விடுமுறை காலத்திலே சிறப்பு நீதிபதிகள் நீதிமன்றத்துக்கு வருவதன் நோக்கமே இந்த வழக்கின் முக்கியத்துவத்தை குறித்து அந்த வழக்கு நீண்ட நாள் இடைவெளி இருக்கக்கூடாது, உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்கிற ஒரு நிலையிலே உள்ள வழக்குகளை விசாரிப்பதற்காகத்தான் அதை வைக்கிறார். இந்த வழக்கின் அவசியத்தை பொறுத்து அந்த வழக்கு விரைந்து தீர்வாக வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அவர்கள் வருகிறார்களே தவிர, இது போன்ற வழக்குகளை அதுவும் உச்சநீதிமன்றத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு அந்த தீர்ப்பு வந்த ஒரு வழக்கை அவசர வழக்காக எடுத்து விசாரிப்பது என்பது அது தவறான செயல். அதை செய்யக்கூடாது. அதை செய்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம்.
சார், இப்போ இந்த அமலாக்கத்துறை அப்படின்றது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இருக்குது. ஆனா இப்போ இந்த 4 வருடமா ரொம்ப அதிகமா இயங்குதோ அப்படின்ற மாதிரி, அதுலயும் குறிப்பா வந்து பாஜக ஆளாத மாநிலங்கள் தெற்கு பகுதியை வந்து அவங்க பாயிண்ட் அவுட் பண்ற மாதிரியே இருக்கே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? உங்களுடைய செயல்பாடுகள்
உண்மைதான். அவங்களுக்கு தென்பகுதியில் பண்பாட்டு ரீதியாகவே மக்கள் மாறுபட்டவர்கள். வடக்கே உள்ள நிலை தெற்கே கிடையாது. தெற்கே மக்கள் அனைவரும் சமம் என்று கருதப்பட்டவர்கள். இங்கே மனு தர்ம கோட்பாடுகள் இங்கே கிடையாது. அதனாலே இப்பொழுது இவர்கள் அது போன்ற ஒரு செயலை செய்யும் பொழுது இந்த மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மனு தர்ம கோட்பாட்டுக்கு அஞ்சியே பாஜகவை தென்னாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் உண்மை நிலவரம். எனவே இந்த சூழ்நிலையிலே இவர்களை எப்படி விரட்டுவது, இவர்கள் மீது களங்கம் சுமத்தித்தான் இவர்களை அப்புறப்படுத்த முடியும் என்று அரசு நினைக்கிறது. இவர்களுடைய கொள்கை ரீதியாக மோதுவதற்கான வலிமை அவர்களுக்கு கிடையாது. காரணம், நம்முடைய பண்பாடு அப்படி. உதாரணத்துக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால், வடக்கே ஒரு 4-5 பெரிய நாடுகள் இருந்தன. மராட்டியர்கள், மகதர்கள், குப்தர்கள், மௌரியர்கள் என்றெல்லாம் இருந்தார்கள். தெற்கே 3 சேர சோழ பாண்டியர்கள் இருந்தார்கள். வடக்கே ஒருவர் மன்னராக வேண்டுமென்றால் அவர் பிறப்பால் சத்திரியராக இருக்க வேண்டும். ஏனென்றால் மனு தர்மப்படி பிறப்பால் சத்திரியராக இருப்பவர் தான் மன்னராக முடியும். ஆனால் தெற்கே இங்கே உள்ள சேர சோழ பாண்டிய நாடுகளில் அந்த நிலை கிடையாது. யார் வீரரோ, யார் அந்த நாட்டை திறமையாக நிர்வகிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவரோ அவர் மன்னராகி இருக்கிறார்களே தவிர பிறப்பின் அடிப்படையில் மன்னர்கள் இங்கே கிடையாது. இதுவே மிகப்பெரிய வேறுபாடு. ஆனால் அதை எப்படி மாற்றுவது, அதை எப்படி ஒழித்து கட்டுவது, இந்த சிந்தனையை எப்படி ஒழித்து கட்டுவது? கொள்கை ரீதியாக பேசுவதற்கு அவர்களுடைய கொள்கை இங்கே எடுபடாது என்பது அவர்களுக்கு தெரியும். தென்னாட்டிலே பாரதிய ஜனதா கொள்கையை யாரும், கட்சியின் கொள்கைகளை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்முடைய வாழ்வியல் முறை சமத்துவ முறை, தென்னாட்டு மக்களின் வாழ்வியல் முறை சமத்துவ முறை, அவர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த நிலையிலே எப்படி இவர்களை அரசியல் ரீதியாக எதிர்கொள்வது? இவர்கள் மீது களங்கம் சுமத்துவோம், பொய்யான பழிகளை சொல்வோம், இவர்கள் இந்த குற்றத்தை செய்தார்கள், அந்த குற்றத்தை செய்தார்கள், பொருளாதார குற்றத்தை நிறைய செய்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுவோம். அதற்கு நம்மிடம் கட்டுப்பட்டுள்ள நம்முடைய அதிகார வரம்புக்கு உட்பட்ட துறைகளை பயன்படுத்துவோம் என்ற வகையிலே தான் இப்பொழுது அமலாக்கத்துறையை அவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள்.
சார், முதலமைச்சர் அவர்கள் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு செல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிற கட்சி தலைவர்கள் எல்லாருமே இதை வரவேற்கிறாங்க. ஆனா எடப்பாடி மட்டும் வந்து ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. இப்போ முதலமைச்சர் வந்து இத்தனை நாள் நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து கலந்துக்காம இருக்கிறாரு, இந்த முறை வந்து போறேன் அப்படின்னு சொல்றது வந்து இந்த டாஸ்மாக் கேஸை காப்பாத்துறதுக்கும் தன்னை காப்பாற்றிக் கொள்ளவும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. ஆனா அவருக்கு தக்க பதிலடியை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் இவர் இப்படி பேசியிருக்கதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலும் தெளிவும் இல்லை, அரசியல் அறிவும் இல்லை என்பதை அவரே சொல்லி கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு கூட்டத்திற்கு நாங்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டோம், இந்த போக்கை கண்டித்து நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லி ஒரு கூட்டத்தை புறக்கணித்தார். 2021க்கு பிறகு இதே போல நிதி ஆயோக் கூட்டத்திற்கு முதலமைச்சர் கலந்து கொண்டிருக்கிறார். கடந்த முறை நடைபெற்ற கூட்டத்தில் நாங்கள் புறக்கணிக்கிறோம், காரணம் ஒன்றிய அரசு மாநில அரசுகளை வஞ்சிக்கிறது, மாநில உரிமைகளை காப்பதற்காக நாங்கள் அதை புறக்கணிக்கிறோம் என்று சொல்லி போக மறுத்தார். இப்பொழுது அந்த பிரச்சனை எதுவும் வரவில்லை. மாநில அரசை புறக்கணிக்கிற ஒரு திட்டம் இல்லை. நிதி ஆயோக் அழைத்திருக்கிறது, அனைத்து முதலமைச்சர்களையும் அழைத்திருக்கிறது, அவர் கலந்து கொள்கிறார். எடப்பாடி டெல்லி போனதற்கும் முதலமைச்சர் டெல்லி போனதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது.
எடப்பாடி தன்னுடைய மகனை காப்பாற்ற டெல்லிக்கு போனார். முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற அவர்களின் நலனுக்காக இப்பொழுது டெல்லிக்கு செல்கிறார். இதுதான் அந்த வேறுபாடு.
இப்போ வரப்போகிற 2029 வரப்போகிற அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை வந்து நாங்கள் கொண்டு வந்து தீருவோன்ற மாதிரி பாஜக தரப்புலேருந்து சொல்லப்படுது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கூடுதலாக 5300 கோடி வந்து செலவாகும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறதே வந்து ஒரு கஷ்டமான விஷயம், அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணவே முடியாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இப்போ இவங்க வந்து கூடுதலாக இத்தனை கோடி செலவாகுது அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது இப்போ பாஜக அப்படின்னாலே இந்த தேர்தல் சமயத்துல தேர்தல் பத்திரங்கள் அப்படின்ட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஸ்கேமா வந்து பேசப்பட்டுச்சு. மிரட்டி வந்து பணத்தை வாங்கினது, அதுக்கு வந்து அமலாக்கத்துறையை பயன்படுத்தினது எல்லாம் பார்த்தோம். இப்போ கூடுதலாக இவ்வளவு ஆகுதுன்ட்டு அவங்க மென்ஷன் பண்ணும்போது திரும்பவும் ஏதாவது ஒரு ஸ்கேம் பண்ண போறாங்களா? அதாவது வந்து சேருங்க, இங்கே பணத்தை கொடுத்து இங்க வந்து நன்கொடையை நீங்க கொடுத்தே ஆகணுன்றதுக்கான ஒரு ஒரு டாக் தான் இது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நம்முடைய நாட்டுக்கு பொருத்தமில்லாத ஒன்று. காரணம், ஒரு நிகழ்வை சொல்கிறேன். 1996ஆம் ஆண்டு ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. தேவகவுடா பிரதமரானார். 1998இல் 2 ஆண்டுகளில் அந்த ஆட்சி கவிழ்ந்தது. பாஜக ஆட்சியை பிடித்தது. வாஜ்பாய் பிரதமரானார். வாஜ்பாய் ஆட்சியை ஒரே ஆண்டில் ஜெயலலிதா கவிழ்த்து விட்டார். ஆதரவை திரும்ப பெற்றுக்கொண்டு கவிழ்த்து விட்டார். 1999இலே ஒரு தேர்தல் வந்தது. அதற்கு பிறகுதான் மறுபடியும் இப்பொழுது 5 ஆண்டுகளுக்கு இந்த 3 தேர்தல் நடைபெறும் பொழுது இந்தியாவிலே இருக்கிற அனைத்து மாநிலங்களையும் ஆட்சியையும் கலைத்து விட்டு தேர்தல் நடத்த முடியுமா? அப்படி என்றால் செலவு எவ்வளவு ஆகும்? இதையெல்லாம் யோசிக்காமல், இந்த சிந்தனையெல்லாம் இல்லாமல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று இவர்கள் வலியுறுத்துவதற்கு ஒரே நோக்கம், மாநில அரசுகள் இருக்கக்கூடாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் எல்லா மாநில அரசுகளையும் கலைத்து விட்டு நேரடியாக இவர்களே எல்லா மாநிலத்தையும் ஆள முடியும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்காக ஆள முடியும். அந்த எண்ணத்திலே அவர்கள் செய்கிறார்கள். மாநில மக்கள் தங்களுக்கு வேண்டிய அரசை தேர்ந்தெடுத்துக் கொள்கிற அந்த அதிகாரத்தை பறிப்பதற்காக, அந்தந்த மாநில மக்களின் உரிமையை பறிப்பதற்காக இந்த திட்டத்தை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் இப்பொழுது இன்றைக்கு சொல்கிறேன், இப்பொழுது ஒன்றிய அரசு ஆட்சியில் இருக்கிற பாஜக அரசு தனிப்பெரும்பான்மை பெற்ற அரசு இல்லை. அவர்களுக்கு 2 பெரிய கட்சிகள், மாநில கட்சிகள் அவர்களுக்கு ஆதரவளித்து வருகிற காரணத்தினால் ஆட்சியிலே இருக்கிறார்கள். நிதிஷ்குமார் ஆதரவை விலக்கிக் கொள்கிறார், சந்திரபாபு நாயுடு ஆதரவை விலக்கிக் கொள்கிறார் என்றால் நாளை இந்த ஆட்சி கவிழ்ந்துவிடும்.
அப்படி கவிழ்ந்து விட்டால் எல்லா மாநில அரசுகளையும் கலைத்து விட்டு இவர்கள் தேர்தல் நடத்துவார்களா? அப்படி என்றால் செலவு என்ன ஆகும்? இவர்கள் செலவை பற்றி பேசுகிறார்களே, செலவை அதிகரிப்பதற்கான திட்டமா செலவை குறைப்பதற்கான திட்டமா என்பதை பார்க்க வேண்டும். மாநில அரசு என்பது அதற்கென்று அரசியலமைப்பு சட்டத்திலே பல அதிகாரங்கள், மாநிலத்துக்கு அதிகாரங்கள் என்று மாநில பட்டியல் ஒன்று, ஒன்றிய பட்டியல் ஒன்று, இரண்டுக்கும் சேர்ந்த இணைப்பு பட்டியல் என்று ஒன்று. இந்த மாநில பட்டியலில் உள்ள துறைகளில் நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது. சட்டமன்றங்கள் அதற்கான சட்டங்களை நிறைவேற்றும். மாநிலம் என்பது ஒரு தனி அமைப்பு, ஒன்றிய அரசோடு தொடர்பில்லாத ஒரு அமைப்பு. இந்த மாநிலத்தை நிர்வகிப்பதற்கு இந்த மாநிலத்தை சேர்ந்த மக்கள் தங்களுக்கு வேண்டிய கட்சியை ஆட்சியிலே அமர்த்துவது என்பது அவர்களுடைய உரிமை. இதை கெடுப்பதற்காக அந்த மக்களின் விருப்பத்துக்கு மாறாக தாங்கள் ஆளுவது என்ற எண்ணத்திலே இதை செய்கிறார்கள். ஏற்கனவே ஒரு நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்திலே மாநில அரசுகளை கலைக்கக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் கூட அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்த முடியாது. எஸ்ஆர் பொம்மை வழக்கு என்று சொல்வார்கள். அந்த வழக்கிலே மாநில அரசுகளை கலைக்கக்கூடாது என்று வந்திருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது எப்படி இவர்கள் கலைப்பார்கள்? எனவே இவர்களுடைய எண்ணம் என்பது மாநிலங்கள் இருக்கக்கூடாது என்பதுதான். இவர்களுடைய நோக்கமே ஒரே நாடு இந்தியா, அதை நாம் அங்கிருந்து ஆள வேண்டும், இங்கிருக்கிற மனிதர்கள் மற்ற மாநில மனிதர்கள் எல்லாம் நமக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திலே இதை பேசுகிறார்கள்.
சார், மாநில சுயாட்சியை ஒவ்வொரு முறை நம்ம வந்து நிறுவனம் அப்படின்னாலும் சரி, நம்மளுடைய உரிமைக்காக வந்து நம்ம போராடணும் அப்படின்னாலுமே சரி, ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து சட்ட ரீதியாக சந்திச்சு தான் நம்ம ஜெயிச்சு அந்த இடத்த வந்து வாங்கிட்டு இருக்கதை பார்க்க முடியுது. அதுல இன்னொரு விஷயம் வந்து ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த கல்வி நிதி. ஸோ இந்த கல்வி நிதியுமே வந்து தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் சொன்னாரு, நீங்க சொல்ற மாதிரி புதிய கல்விக் கொள்கை நாங்க ஏத்துக்க மாட்டோம், அதனால நீங்க 10,000 கோடி நிலுவையில வச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா எங்க பிள்ளைங்களுக்கு வந்து சேரக்கூடிய அந்த 2000 சொல்ற கோடி வந்து நாங்க வாங்கணும் அப்படின்னா இதையுமே நாங்க சட்ட ரீதியா சந்திக்கிறோம் அப்படின்ட்டு கோர்ட்டை வந்து அணுகியிருக்காங்க. இதனுடைய ரிசல்ட் நமக்கு பாசிட்டிவா வரும்னு எதிர்பார்க்குறீங்களா சார்?
இந்த ரிசல்ட்டை பற்றி நான் இப்போ யோசிக்கலை. என்னை பொறுத்தவரை ஒன்றிய அரசு ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறது. அந்த புள்ளி விவரத்தின்படி கல்வியில் தமிழ்நாடு முதலிடத்தை பெற்றிருக்கிறது. ஒரு நாடு ஒரு நல்ல கல்வி முறையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால், ஒரு ஒன்றிய அரசு இந்தியாவிற்கு, இந்த நாட்டிற்கு ஒரு நல்ல கல்வி முறையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? எந்த மாநிலத்தின் கல்வி முறை முதலிடத்தில் இருக்கிறதோ அதை மற்ற பகுதிகளுக்கு, மற்ற மாநிலங்களில் அந்த முறையை நடைமுறைப்படுத்துவது தான் கல்வியை வளர்க்கும் முயற்சி. இப்பொழுது இவர்கள் என்ன செய்கிறார்கள்? தமிழ்நாடு முதலிடத்திலே இருக்கிறது, எனவே தமிழ்நாட்டின் கல்வி முறையை ஒழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்களா? அல்லது புதிய கல்விக் கொள்கை என்பது பெரிய முன்னேற்றத்தை தரும் என்று நினைக்கிறார்களா என்று தெரியவில்லை. ஒன்று. இரண்டாவதாக, இவர்களுடைய புதிய கல்வி முறை என்பது தற்போதுள்ள மெக்காலே கல்வி முறையை மாற்றி வைதீக கல்வி முறையை திணிப்பது. வைதீக கல்வி முறையை திணிப்பது என்றால் கடவுள் பெயரால் கட்டப்பட்ட கதைகளை கல்வியாக வைத்து வரலாற்றை மறைத்து, அந்த காலத்திலே இந்தியாவிலே விமானம் பறந்தது, புஷ்பக விமானத்திலே தான் சீதையை ராவணன் கடத்தி சென்றான் என்பது போன்ற கதைகளை எல்லாம் சொல்லி, அப்பொழுது புஷ்பக விமானம் இருந்ததா இல்லையா என்று கூட யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் ராமாயணத்திலே உள்ள கதைகள். ஒரு அசுரன் பூமியை பாயாய் சுற்றி கடலிலே ஒளித்து வைத்தான் என்று சொல்லுகிற கதை. பூமியை பாயாய் சுருட்டினால் கடல் எங்கே போகும்? இது போன்ற கதைகளை அவர்கள் கற்பித்திருக்கிறார்கள். இந்த கதைகளை பாடத்திட்டமாக வைத்து நம்முடைய மூளையை மழுங்கடித்து நம்மளையெல்லாம் முட்டாளாக்கி அடிமைகளாக்கி, பழைய மனு தர்மப்படி நீங்களெல்லாம் படிக்க தகுதி இல்லாதவர்கள், எங்களுக்கு பணியாற்ற தகுதி உள்ளவர்கள் என்பதை சொல்வதற்காக இந்த புதிய கல்வி முறையை திட்டத்தை அவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். காரணம், ஒரு நல்ல அரசாங்கம், மக்களின் கல்வி மீது அக்கறை உள்ள ஒரு அரசாங்கம், எந்த மாநிலத்திலே கல்வி திட்டம் சிறப்பாக இருக்கிறதோ அந்த கல்வி திட்டத்தை மற்ற மாநிலங்களில் அறிமுகப்படுத்தி அந்த மாநிலங்களும் முன்னேற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக இந்த அரசு நினைக்கிறது என்றால் இங்கே நாமெல்லாம் படிக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள் என்று தான் பொருள் கொள்ள வேண்டும்.
ஸோ பல விஷயங்களை பற்றி ரொம்ப தெளிவாக எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞர் டிவி.
நன்றி.